Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் துணிகளில் கரை ஆயிருச்சுங்களா? மெயினாக ஸ்கூல் யூனிஃபார்மில் இங்கு கரை, அது இல்லைன்னா மஞ்சக்கரை, ஊறுகாய் கரை, எந்த கரையாக இருந்தாலும், விடாப்பிடி அழுக்கே இருந்தாலும், சோப்பு சோப்பு பொடி எதுவுமே இல்லாமல் ஈஸியாக இனி அந்த கரையெல்லாம் நீங்கள் போக்கிடலாம். அது எப்படி அப்படின்றது நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நீங்கள் லைக் பண்ணுற டைமில் ஹைப் அப்படின்ற பட்டன் கூட எனேபிள் ஆகும். அதுவும் கூட கொஞ்சம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ ரீச் ஆயிரும். அப்போ வாங்க, நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு அடுப்பில் நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் ஒரு பெரிய கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு தாங்க போட்டிருக்கேன். லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அந்த கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் போட்டு நல்லா இந்த மாதிரி உப்பு ஒன்று நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள் கை பொறுக்கிற சூடு, அதாவது உடம்புல வைக்கும்போது உங்களுக்கு பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா சூடாயிருச்சு நம்மளோடது கல்லுப்பு. இப்போ நாம் இது ஒரு துணியில், அதாவது தின்னான ஒரு காட்டன் துணி, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பழைய சாக்ஸ் எடுத்துக்கோங்க. நான் இங்கே சாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். அப்போ நமக்கு அது பயன்படுத்துறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நாம சாக்ஸுக்குள்ளே நம்மளோடது சூடு பண்ண கல்லுப்பு இந்த மாதிரி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு நல்லா டைட்டாக ஃபோல்ட் பண்ணிட்டு, அதாவது அந்த கல்லுப்பு வெளியே வராதபடி நம்ம இந்த மாதிரி நல்லா டைட்டாக ஃபோல்ட் பண்ணிக்கலாம். இப்போ குளிர்காலம் அப்படின்றதுனால நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை தான், பச்சை தண்ணியில் நிறைய நேரம் கை வைக்கிறதுனால, துவைக்கிறதுனால, வீட்டு வேலை செய்யறதுனால, அப்படி இல்லைன்னா வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் ஜாயிண்ட் பெயின் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும் இப்போ இருக்கிற குளிருக்கு. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் நைட் இந்த மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடி கல்லுப்பு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு பண்ணி உங்கள் ஜாயின் எல்லாம் வச்சு கொடுத்துட்டீங்கன்னா ரொம்பவே நல்ல ஒரு ரிலீஃபாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நான் எங்கள் பெரிய பல் அளவுக்கு பூண்டு தான் எடுத்திருக்கேன். அதை நம்ம இடிகல்ல போட்டு ஜஸ்ட் ஒன்று இடித்து எடுத்துடலாம். இப்போ நாம இடிச்சு எடுத்த பூண்டு நீங்கள் ஒரு விளக்குக்கு மாற்றிக்கோங்க. உங்கள் கையில் பெரிய பல்லு பூண்டு இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு 2ல இருந்து 3 அளவுக்கு பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. இப்போ நாம இடித்த பூண்டு இந்த மாதிரி விளக்குக்கு மாற்றிடலாம். இப்போது மழை காலம், அது மாதிரி வெயில் காலம் அப்படின்றதே இல்லை, நல்ல குளிர், இடையில இடையில மழை அந்த மாதிரி இருக்கிறதுனாலே நிறைய கொசு தொல்லை, பொடிங்க தொல்லை எல்லாம் நமக்கு இருக்கும் இல்லைங்களா? இப்போ பூண்டு போட்டதுக்கு அப்புறமேட்டு ஒரே ஒரு கற்பூரம் பிடிச்சி அதில் சேர்த்துக்கலாம். அதோடவே கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு, அதாவது அந்த பூண்டும் கற்பூரம் நல்லா மூழ்கிறபடி நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு அரை ஹவர் டைமுக்கு அப்படியே ரெஸ்ட் பண்ணுறதுக்காக வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த தேங்காய் எண்ணெயில் அந்த பூண்டோடதும் கற்பூரத்தோடதும் எசன்ஸ் நல்லபடியாக இறங்கும். அதுக்கப்புறமேட்டு ஒரு திரி போட்டு நீங்கள் பற்ற வச்சுட்டிங்கன்னா இப்போ மாறி வர கிளைமேட்டுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்புங்க இது. இந்த ஒரு ஸ்மெல்லு மட்டும் போதும். நம்ம வீட்டில் சாயந்தர டைமில் இந்த மாதிரி ஒரு விளக்கு நீங்கள் பற்ற வச்சுட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் கொசு தொல்லை அப்படின்றது இருக்கவே இருக்காதுங்க. ட்ரை பண்ணி பாருங்க.
அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. என்கிட்ட இருந்த ஒரு சென்ட் பாட்டில் தாங்க இது. இந்த மாதிரி சென்ட் பாட்டில், ஸ்ப்ரே பாட்டில் எதுவாக இருந்தாலும் காலி ஆயிருச்சுன்னா நம்ம தூக்கி போடுவோம். இதுக்கு மேலே அந்த மாதிரி யாருமே செய்யாதீங்க. இப்போ குளிர்காலம் அப்படின்றதுனால நம்ம வார்ட்ரோபில் இருக்கிற துணியிலெல்லாம் ஒரு மாதிரி பூசணம் பூத்த ஸ்மெல்லெல்லாம் வர்றதுக்கு ஆரம்பிக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு நீங்கள் சும்மா வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற இதை மாதிரி காலியான சென்ட் பாட்டில், ஸ்ப்ரே பாட்டில் எல்லாம் வச்சுட்டிங்கன்னா நல்ல மணமாக இருக்கும் உங்களோட வார்ட்ரோபை. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்புங்க. அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். இப்போ வெக்கேஷன் அப்படின்றதுனாலேயே குழந்தைங்களோட சாக்ஸ் எல்லாம் நம்ம துவைச்சு மடித்து எடுத்து வைப்போம். வெக்கேஷன் முடிஞ்சு அந்த சாக்ஸை தேடும்போது ஒரு ஜோடி இருக்கும், ஒரு ஜோடி இருக்காது. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் துவைச்சு காய வச்சு எடுத்து மடித்து வைக்கும்போது இந்த மாதிரி ஒன்று மடித்து வச்சு பாருங்கள், சாக்ஸு ஜோடி மிஸ்ஸே ஆகாதுங்க. அதுக்காக வேண்டிட்டு ஒரு சாக்ஸுக்கு மேலே இன்னொரு சாக்ஸு வச்சுட்டு வீடியோவில் நான் காமிக்கிற மாதிரி நீங்கள் ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு அந்த சாக்ஸோட மேல் பகுதி நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி நீங்கள் கரெக்டாக எடுத்து இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு இடமும் நிறைய மிச்சப்படுத்தலாம். அது மட்டும் இல்லைங்க, ஒரு இடத்துல நிறைய சாக்ஸும் வைக்கலாம், உங்கள் சாக்ஸோட ஜோடியும் மிஸ் ஆகாது. ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்புங்க, ட்ரை பண்ணி பாருங்க. அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. இந்த மாதிரி நம்ம தேங்காய் எல்லாம் கட் பண்ணி வைக்கிற டைமில் யூஸ் பண்ணிட்டு மிச்ச தேங்காய் நம்ம அப்படியே வைப்போம் இல்லைங்களா? அப்படி நம்ம மிச்சம் தேங்காய் அப்படியே வைக்கும்போது ஒரு மாதிரி டேஸ்ட் எல்லாம் மாறும், தேங்காய் வாட ஆரம்பிக்கும், அந்த ஃப்ரெஷ்னஸ் எல்லாம் போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் பண்ணுறதுக்காக வேண்டிட்டு கொஞ்சம் உப்புத்தூள் போட்டு பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நீங்கள் பயன்படுத்துகிற வரைக்கும். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு இந்த ஒரு பவுல் அளவுக்கு 1.5 பவுலில் நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதோடவே ஒரு 3/4 பவுல் அளவுக்கு பச்சை பட்டாணி க்ரீன் பீஸ் தாங்க நம்ம போடுறோம். ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு ப்ரோட்டீன் ரிச் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இப்போ பச்சரிசியும் அது மாதிரி நம்ம சேர்த்த பச்சை பட்டாணியும் நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். அப்போ தான் அந்த ஊறின தண்ணியிலே நமக்கு இது அரைச்சி எடுக்க முடியும். ஊறின தண்ணியில் அரைச்சி எடுக்கும் போது தான் நம்மளோட அந்த ஒரு ரெசிபியும் நல்ல டேஸ்ட்டாக கிடைக்கும். அவ்வளோதான். நல்லா பச்சரிசியும் பச்சை பட்டாணி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 4லேருந்து 5 ஹவர் டைமுக்கு ஊற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட பச்சரிசியும் பச்சை பட்டாணியும் நல்லா ஊறி வந்துருச்சு. இனி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒன்று அரைச்சி எடுத்துடலாம். அரைக்கிற டைமில் கொஞ்சம் இன்க்ரீடியன்ட்ஸ் கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சின்ன ஜீரகம், அது மாதிரி ஒரு பெரிய பல்லு பூண்டு, கொஞ்சம் தேங்காய் நான் வீடியோவில் காமிச்ச அளவுக்கு எடுத்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்மளோட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாகவே அரைச்சி எடுத்துடலாம். இது நம்ம நைட்டே அரைக்க வச்சு புளிக்க வைக்கணுன்றொன்னும் அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் காலையில் தான் செய்கிறீங்கன்னா காலையில் இதை ஒரு 1 ஹவர் பிஃபோர் நீங்கள் அரைச்சி வச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறமேட்டு ஒரு 1 ஹவர் மட்டும் நீங்கள் ரெஸ்ட் பண்ணுறதுக்காக வச்சா போதும். அவ்வளோ டேஸ்டியான வெரைட்டியான ஒரு ரெசிபிங்க. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்மளோடது தோசைக்கான பேட்டர் இங்கே ரெடி ஆயிருச்சு. இது யூஸ் பண்ணி நீங்கள் பணியாரம் கூட செஞ்சுக்கலாம், நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ஆனால் பணியாரம் செய்யும்போது நீங்கள் நைட்டே செஞ்சு வச்சுட்டு கொஞ்சம் புளிக்க வச்சிட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை ஹவர்லேருந்து ஒரு ஹவர் டைம் வரைக்கும் நம்ம ரெஸ்ட் பண்ணுறதுக்காக மாற்றி வச்சிடலாம். நான் இப்போது காலையில் ஒரு அரை ஹவர் டைமுக்கு மட்டும் பேட்டர் மாற்றி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமேட்டு தோசை பேன் வச்சுட்டு தோசை பேனில் நம்மளோட பேட்டர் நான் ஊற்றிட்டு இருக்கிறேங்க. அவ்வளோ டேஸ்டியான ஒரு ரெசிபிங்க. நான் அந்த மாவுக்கு மேலே கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் கூட போட்டிருந்தேன். அதை உங்களுக்கு நான் காமிக்கிறதுக்கு மறந்துட்டேன். நீங்களும் போட்டு பாருங்கள், அதோட அந்த டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நல்லா தோசைக்கு ஊற்றுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு குழம்பு சட்னி எதுவுமே தேவையில்லை. ஆனால் சட்னி அரைச்சிட்டிங்கனாலும் நல்லா தான் இருக்கும். கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுட்டு அவ்வளோ நல்ல ஒரு ப்ரோட்டீன் ரிச் ரெசிபிங்க. குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடும், அவங்களும் விரும்பி சாப்பிட்ருவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நம்ம தமிழில் நம்ம பார்த்தது மாதிரி நம்மளோட வெள்ளை ட்ரெஸ்ஸு, ஸ்கூல் யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸு எதுவாக இருந்தாலும் அதில் இந்த மாதிரி கொஞ்சம் இங்கு கரை, அது இல்லைன்னு எந்த கரையாக இருந்தாலும் அது எப்படி நம்ம சோப்பு தூள் எதுவுமே இல்லாமல் விடாப்பிடி கரையும் ஈஸியாக நீக்கிறது அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ இங்கு கரை தாங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த இங்கு கரை ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிற எந்த ஸ்ப்ரேயாக இருந்தாலும் அந்த ஸ்ப்ரே கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு ப்ரஷ் யூஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒன்று இந்த மாதிரி நீங்கள் தேய்ச்சி விட்டுட்டு கையால் நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அந்த இங்கெல்லாம் ஒரு மாதிரி ஸ்ப்ரெட் ஆகி லைட்டன் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் அந்த இங்கு பட்ட உடனே இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக அது போயிருக்கும். ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னா ஸ்ப்ரே பண்ணாலும் போகாது, இந்த மாதிரி அந்த ஷர்ட்டில் இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு எக்ஸ்பைரி டேட்டு முடிச்ச டேப்லெட் தான், பேராசிட்டமால் டேப்லெட் தான் நான் பொடிச்சு இப்போ போட்டிருக்கேன் அந்த இங்கு கரை மேலே. இந்த மாதிரி நீங்கள் நல்லா ஒன்று ஸ்ப்ரெட் பண்ண விட்டுக்கோங்க. அந்த இங்கு கரை இருக்கிற இடத்துலலாம் நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி நீங்கள் ஒன்று ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஒரு ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் டைமுக்கு அப்படியே விட்டதுக்கு அப்புறமேட்டு நல்லா ஒரு பவுலில் தண்ணி எடுத்துட்டு கையால் ஒன்று தேய்ச்சி நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்தால் மட்டும் போதுங்க. லைவாக நீங்கள் பார்க்கலாம் அந்த இங்கு கரை வெள்ளை ஷர்ட்ல இருந்து எப்படி போகிறது அப்படின்றது. இது இங்கு கரைக்கு மட்டும் இல்லைங்க, இப்போ ஊறுகாய் கரை, மஞ்சள் கரை, குழம்பெல்லாம் ஊற்றும் போது இருக்கிற அந்த மஞ்சள் கரை ஈஸியாக ஸ்கூலில் இருந்து குழந்தைங்க லஞ்செல்லாம் சாப்பிட்டு அவங்களோட வெள்ளை ஷர்ட்டு யூனிஃபார்ம்ல எல்லாம் செஞ்சுட்டு வருவாங்க. அந்த மாதிரி இருக்கிற கரை கூட இந்த மெத்தடில் நீங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். அந்த டேப்லெட் நல்லா அந்த இங்கு கரை மேலே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் தண்ணி எடுத்து உங்களுக்கு லைவாக நான் காமிக்கிறேன் பாருங்கள். அது கையால் இப்படி தேய்க்கும் போதே ஈஸியாக லைவாக உங்களுக்கு அது போகிறது பார்க்கலாம். ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்புங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, நல்ல நிறைய வீடியோஸும் நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அது கூட கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அவ்வளோதான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வித்தின் மினிட்ஸில் நம்மளோட வெள்ளை ஷர்ட்டில் இருந்த அந்த ஒரு விடாப்பிடி இங்கு கரை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அதுவும் நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற எக்ஸ்பைரி டேட் முடிச்ச டேப்லெட்னால. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.